அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியரின் பார்வையில் urichorkal. அதாவது சொல் அதிகாரத்தை உரியியலில் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த பதிவில் urichol என்ன, அதற்கான இலக்கணம் என்ன என்பது பற்றிய கருத்துக்களை கூறியிருந்தார் தொல்காப்பியர். இப்போ இந்த பதிவில் அவர் கூற வருகின்ற கருத்துக்கள், முதலாவதாக urichol பொருள் உணர்த்தும் முறை என்ன? அதாவது வழக்கில் காணப்பெறும் உரிச்சொற்கள் எல்லாம் அவற்றிற்கு முன்னும் பின்னும் வரும் சொற்களை கொண்டு தொடர்பு படுத்தி பொருள் கொள்ளுதல் வேண்டும். அப்போ அதுக்கு முன்னால் இருக்கின்ற அல்லது பின்னால் இருக்கின்ற சொற்களை வைத்து பொருள் கொள்ளுதல் வேண்டும். அதாவது மெய்வர கிளந்த urichol எல்லாம் முன்னும் பின்னும் வருபவை நாடி ஒத்த மொழியால் புணர்த்தனர் உணர்த்தல் தத்தம் மரபில் தோன்றுமன் பொருளே. சரிங்களா? அதே சமயம் அடுத்த நூற்பாவில் அவர் கூற வருகின்ற கருத்து, கூறிய சொற்களுக்கு வேறு பொருள்களும் வரும். முன்பு கூறியுள்ள சொற்களுக்கு பிற பொருள்கள் வந்தாலும் சேர்த்து கொள்ளலாம். அதாவது கூறிய கிளவி பொருள் நிலை அல்லது வேறு பிற தோன்றினும் அவற்றோடும் கொள்ளலே. சரிங்களா? பொருள் உணர்தல் பற்றிய நெறிமுறை பற்றி கூறுகின்றார் தொல்காப்பியர். ஒரு சொல்லுக்கு சில பொருள்கள் இருக்கலாம். ஒவ்வொரு பொருளாக ஆய்ந்து ஆய்ந்து பார்த்தால் அது வரம்பு இல்லாமல் போய்கொண்டே இருக்கும். எப்படி சொல்கிறார் பாருங்க. அவருடைய காலகட்டத்தில் இருந்த அந்த நிலைமையை வைத்து அவர் கூறுகின்ற கருத்து, பொருளுக்கு பொருள் தெரியின் அது வரம்பு இன்று. வரம்பு அப்படின்னாக்க எல்லைன்னு அர்த்தம். அது பார்த்து கொண்டே போனோமானால் அதற்கு ஒரு எல்லை இல்லாது போய்கொண்டே இருக்கும் என்று கூறுகின்றார். அடுத்ததாக உணர்த்தும் ஆற்றல். தெளிவாக உணர்த்தும் ஆற்றல் உடையோன் கூறினால் பொருள் திரிவு ஏற்படாது. அப்ப நன்றாக உணர்ந்தவன், பொருளை புரிந்து கொண்டவன் எடுத்து கூறினால் பொருள் மயக்கம் ஏற்படாது. பொருளுக்கு திரிவு இல்லை உணர்த்த வல்லின். சரிங்களா? அடுத்த நூற்பாவிலே என்ன கூறுகிறார் பாருங்கள். உணர்வோர் திறன். இப்ப சொல்றவனை பத்தி சொன்னாரு, இப்ப கேட்கின்றவரை பற்றி கூறுகின்றார். உணர்ச்சி வாயில் உணர்வோர் வலித்து. அதாவது சொல்லை கேட்போர் அறிவினை பொறுத்தது சொல்லின் பொருளை உணரும் நிலை. அப்ப சொல்லுகின்றவனுக்கு அந்த சொல்லும் திறன் இருக்க வேண்டும், பொருள் மயக்கம் ஏற்படாது. அதே சமயம் அவன் கூறுகின்ற பொருளை கேட்பவனுடைய அறிவை பொறுத்தது அந்த சொல்லை பொருளை உணரும் நிலை. சரிங்களா? சொல்களுக்கு பொருள் காரணம். இன்ன சொல்லுக்கு இன்ன பொருள் என்பதற்கு காரணம் தெளிவாக வெளிப்படையாக தோன்றாது. அதாவது மொழிப்பொருள் காரணம் விழிப்ப தோன்றா. விழிப்பனாக்க வெளிப்படையாக என்று பொருள்.
சரிங்களா? அதற்கடுத்ததாக உரிச்சொற்களை எழுத்து பிரித்து இசைத்தல் இல்லை. அதாவது உரிச்சொற்களை எழுத்தை பிரித்து பொருள் கூறுதல் இயல்பு இல்லை. உரிச்சொல் என்ன அப்படின்னா நனி கடிது அப்படின்னு சொல்லி சொன்னால் நனி, அவ்வளோதான். அந்த மாதிரி அந்த சொல்லை வந்து நனின்ற சொல்லை வந்து எழுத்தை வந்து பிரித்து பொருள் கூறுதல் இயல்பு இல்லை. அதாவது அந்த மாதிரியான வழக்கம் கிடையாது. எழுத்து பிரிந்து இசைத்தல் இவன் இயல்பு இன்றே. இவன் அப்படின்னாக்க இங்கேன்னு அர்த்தம். சரிங்களா? தன்னகர இன். அடுத்ததாக இதுவரை கூறிய உரிச்சொல்லுக்கு அவர் ஒரு புறநடை நூற்பாவினை அமைக்கின்றார். அதாவது கூறப்பெற்ற உரிச்சொற்கள் போக இன்னும் உரிச்சொற்கள் வழக்கில் வருவன பல உள்ளன. அவற்றையெல்லாம் தொகுத்து பொருள் குறையை நிறைவு செய்ய பொருள் கூறத் தொடங்கினால் எல்லை இல்லாமல் சென்று கொண்டு இருக்கும். ஏன்னா கால மாற்றம், அதனால் அவர் கூறுகின்ற கருத்து. அதனால் வழக்காற்று முறையை கடைபிடித்து பாதுகாக்கும் ஆணையின்படி சொல்ல பெற்றவற்றை கொண்டு சொல்லாதனவற்றை உணர்தல் அறிஞர் கடன் என அறிவுடையோர் கூறுவர். அதாவது அன்ன பிறவும் கிளந்த வல்ல பன்முறையானும் பரந்தன வரூஉம் உரிச்சொல் எல்லாம் பொருள் குறை கூட்ட இயன்ற மருங்கின் இணைத்து என அறியும் வரம்பு தமக்கு இன்மையின் வழி நனி கடைபிடித்து ஓம்படை ஆணையில் கிளந்தவற்று இயலால் பாங்குற உணர்தல் என்பனார் புலவர். அதாவது கூறப்பட்ட உரிச்சொற்கள் போக இன்னும் உரிச்சொற்கள் வழக்கில் வருவன பல உள்ளன. அவற்றையெல்லாம் தொகுத்து பொருள் குறையை நிறைவு செய்ய பொருள் கூறத் தொடங்கினால் எல்லை இல்லாமல் சென்று கொண்டு இருக்கும். அதனால் வழக்காற்று முறையை கடைபிடித்து பாதுகாக்கும் ஆணையின்படி, அதான் ஓம்படை கிழவின்னு சொன்னாரல்வா, அது சொல்ல பெற்றவற்றை கொண்டு சொல்லாதனவற்றை உணர்தல் அறிஞர் கடன் என்று அறிவுடையோர் கூறுவர். ஆக தொல்காப்பியருடைய பார்வையில் உரிச்சொற்கள் அதை எவ்வாறு பொருள் உணர்த்துகின்றது, அவற்றிற்கு வேறு பொருள்களும் வரும், கூறுகின்றவனுடைய திறமை என்ன, கேட்பவனுடைய அறிவு என்ன, அதே சமயம் இதற்கான ஒரு புறநடை என்ன, இன்னும் சில சொற்கள் உள்ளன, வழக்கில் உள்ளவற்றை கொண்டு நாம் அவற்றை கடைபிடித்தல் வேண்டும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.